Om Namashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் எனும் தேன் வரிசையிலே சென்ற பகுதியில் திருவாசகம் ஏன் தித்திக்கிறது, திருவாசகம் படித்தால் என்ன கிடைக்கும் என்பதையும், திருவாசகத்தின் 12வது பகுதியாகிய திருச்சாழல் பாடல்கள் உருவாகிய வரலாறு பற்றியும் அறிந்தோம். அந்த காணொளியை பார்க்க இணைப்பை கீழே தந்திருக்கிறேன். இன்று திருச்சாழல் முதல் 5 பாடல்களை பாடி பொருள் உணரவிருக்கிறோம். இந்த பாடல்கள் தடை விடை கேள்வி பதில் மூலம் இறைவனை ஒருவர் இகழ மற்றவர் அதை மறுக்க என சிவனின் திருவிளையாடல்கள், இறைவனின் எளிமை, அழகிலா விளையாட்டுடையவன், அனைத்தையும் கடந்த பரம்பொருள் தன்மை போன்ற சைவ சித்தாந்த கருத்துக்களை சிவ அடியார்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் மாற்று சமயத்தவரும் சைவ நெறிகளை புரிந்து கொள்ளும் வகையில் எடுத்துரைக்கப்படுகின்றன. இந்த பாடல்களில் ஒவ்வொரு பாடலிலும் முதல் பகுதியாகிய கேள்வி வரிகளை மாணிக்கவாசகர் பாடியதாகவும், அதற்கு பதிலாக இரண்டாம் பகுதி வரிகளை பிறவி ஊமையாயிருந்த சிங்கள இளவரசி பாடியதாகவும் சைவ வரலாறு கூறுகிறது. இந்த காட்சியை மானசீகமாக மனதில் கண்டு இந்த பாடலை ஓதி பொருள் உணர்ந்தால் தெய்வீக உணர்வு நம்மை ஆட்கொள்ளும். வாருங்கள், பாடலை படிப்போம். முதல் பாடல். பூசுவதும் வெந்நீரு பூண்பதும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பதில்: பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. கேள்வி கேட்கிறாள், தோழியே, உங்களுடைய இறைவன் பூசிக்கொள்வது வெண்மையான திருநீறு, சீறுகின்ற பாம்பை அணிகலனாக அணிந்திருக்கின்றான். அவன் திருவாயால் பேசுவது வேதம் தெய்வம் என்னும் பொருளுக்கு இதையெல்லாம் பொருந்துமா என்று கேட்கிறாள். பதில்: பூசுகின்ற பொருளாலும் பேசுகின்ற பேச்சாலும் அணிகின்ற ஆபரணத்தாலும் என்ன குறை? அவன் எல்லா உயிர்களுக்கும் இறைவனாக அவளுடன் ஒன்றி இயல்பாக அல்லவா இருக்கின்றான் என்று பதில் சொல்கிறாள். அடுத்த பாடல். என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தானீசன் துன்னம்பை கோவணமா கொள்ளுமதி என்னேடி. பதில்: மண்ணுகளை துண்ணு பொருள் மறைதான் கேவான் சரடாய் தன்னையே கோவணமாய்ச் சாத்தினான் சாழலோ. தோழியே, ஈசன் எமது தந்தை எம் பெருமான் எல்லாருக்கும் பொதுவானவன் என்று சொல்கின்றாய். அத்தகைய நிலையில் இருக்கின்றவன் கிழிந்து போன துணியை கோவணமாக அணிந்து கொள்வது ஏன்? இதற்கு பதில், அவனுக்கு பொருள் செறிந்ததும் அழியாததும் ஆகிய நான்கு வேதங்களே பெரிய அரைஞானாகவும், அதாவது இடுப்பு கயிறாகவும், அதன் ஞானமாகிய மெய்நூலில் நிறைந்துள்ள பொருளே கோவணமாகவும் அமைந்திருக்கிறது என்று பதில் கூறுகிறார். அடுத்த பாடல். கோயில் சுடுகாடு கொல்புலித்தோல் நல்ல ஆடை தாயுமில்லி தந்தையுமில்லி தான் தனியன் காணேடி என்று சொல்கிறாள், கேட்கிறாள். பதில், தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் ஆயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடிகான் சாழலோ. கேள்வி கேட்கிறாள் தோழி, சுடுகாடே உங்கள் இறைவனின் கோயிலாக இருக்கிறது, கொல்லுகின்ற புலித்தோலையே நல்ல ஆடையாக அணிந்திருக்கிறான், தாய் தந்தை அற்றவன், உறவினர் யாரும் இல்லாத தனியன், இது பெருமைக்குரியதா எனவும், அதற்கு பதில், தாயும் தந்தையும் இல்லாத தனியனாய் இருப்பினும் அவன் கோபம் கொண்டால் என்ன ஆகு தெரியுமா? எல்லா உலகங்களும் கற்பொடி போல தூளாகி போய்விடும் என்கிறாள் அந்த பிறவி ஊமையான சிங்கள இளவரசி. அடுத்த பாடல். அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கன் மாயா வடுச்செய்தான் காணேடி. பதில், நயனங்கள் மூன்றுடை நாயகனே தண்டித்தால் ஜயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய்ச் சாழலோ. கேள்வி, தோழியே, பிரம்மதேவனையும் மன்மதனையும் யமனையும் சந்திரனையும் வருத்தி அடக்கியமை அவனுடைய பழிப்புக்கு ஆளான தன்மை என்றோ காட்டுகின்றது, இது நல்லதா என்று கேட்கிறாள். அதற்கு விடையாக, பரமன் முக்கண்ணன் அவனுடைய மூன்றாவது கண் அதீத நிலையை குறிக்கும் ஞானக்கண் ஆகிறது. பிரபஞ்சத்தில் உழலும் தேவர்கள் கூட குறைபாடு உடையவர்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்தி காட்டும் பொருட்டுத்தான் பரமன் அவர்களை தண்டித்தார். இறைவனால் தண்டிக்கப்பட்டது தேவர்களுக்கு தம் நிலை உணர்கின்ற ஒரு வெற்றிதானே என்று சொல்லுகிறார். அடுத்த பாடல். தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. பதில், தொக்கணவன் தவர்தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கும் இகைத்தலை மற்ற அருளினன்கான் சாழலோ. கேள்வி: தோழியே, யாகத்தை உண்டாக்கிய தட்சனையும் யாகத்தின் அதிதேவனாகிய எச்சனையும் தலையை அறுத்தான். கூட்டமாக வந்த தேவர்களை வருத்தி அடக்கினான். இது என்ன செய்கையோ என்று கேட்டவுடன் அதற்கு பதிலாக, கூட்டமாக வந்த தேவர்களை வருத்தி அடக்கினாலும் அவர்களுக்கு இறங்கி அவனே அருள் செய்கிறான். யாகம் இயற்றியவனிய தக்கனுக்கு ஆட்டுத்தலையை கொடுத்து அருளுகிறான். இவையெல்லாம் அருள் செயல்தானே என்று பதிலளிக்கிறான். இந்த மட்டில் இன்றைய பகுதியை நிறைவு செய்கிறோம். Om Namashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.